ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் பார்க்கலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 13/3/2025 மாசி மாதம் 29ஆம் நாள் வியாழக்கிழமை, வளர்பறை சதுர்தசி திதி காலை 10:37 வரை உள்ளது. அதன் பிறகு பௌர்ணமி திதி ஆகும். பூர நட்சத்திரம் மறுநாள் காலை 6:21 வரை உள்ளது. அதன் பிறகு உத்தரம் நட்சத்திரம் ஆகும். திருதியை நாம யோகம் பகல் 12:10 வரை உள்ளது. அதன் பிறகு சூலம் நாம யோகம் ஆகும். பத்தரை கரணம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். நேத்திரம் 2, ஜீவன் 1. விவாகச் சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை தெற்கு. யோகினி நிருதியில். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று பௌர்ணமி தினம். கிரிவலம் சென்று அம்மையப்பன் அருள் பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.